வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளோட விஷ்ணு இருக்காரு. இன்னைக்கு என்ன பேசுகிறாரு பார்ப்போம்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, the art of saying no,
ம்
no சொல்றத எப்படின்னு கத்துக்கணும் அப்படின்ற விஷயத்த தொடர்ந்து வலியுறுத்துறத பார்க்குறோம்.
ம் ஆமாம்,
எப்படி நோ அப்படின்றத சொல்றது?
இது எனக்கு எக்ஸ்ட்ரீம்லி பெரிய weakness. I am not good at this.
ம்.
எனக்கு நோ சொல்ல தெரியாது. நான் சுற்றி இருக்கிறவங்களுக்கு பெரிய ப்ராப்ளமே என்னென்னா, நான் ஓவர் கமிட் பண்ணி எஸ்ன்னு சொல்வேன். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கும் மற்றவங்களுக்கு நடுவில் நிறைய ஸ்பேஸ் மட்டும் இல்லை, ஆட்களை வச்சுட்டாங்க.
ஸ்பேஸ்.
என்கிட்டயே வராது. என்கிட்ட வந்தால் தானே நான் நோ சொல்லணும். ஸோ அந்த நோவை முன்னாடியே நிறைய பேர் சொல்லிடுவாங்க. நம்ம ஏன் நோ சொல்ல மாட்டோங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அப்புறம் ஏன் நோ சொல்லணுங்கிறத சொல்கிறேன்.
ம்.
இப்போ என் கேஸே எடுத்தீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி என்னை யாருன்னே யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
ஸோ எனக்கு வாய்ப்பு கிடைக்காதான்னு நான் சுற்றின்னு இருந்தேன். ஸோ யாராவது என்னை டிவியில் பேசுன்னு கூப்பிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
எனக்கு ஒரு சா வாய்ப்பு கிடைக்கிது, அதை I want to maximise.
Right.
அந்த மென்டாலிட்டியில் தான் போயின்னு இருந்தேன். அட் ஒன் பாயிண்ட் என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி இருக்கும் ஆளும் கட்சி டிவியில் இவரை கூப்பிட்டா நாங்கள் வரமாட்டோம்னு என்ன பேன் பண்ணிட்டாங்க. Informal pan.
ம்.
யூடியூப்பில் போய் நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான அப்புறம் திரும்பி டிவியே என்னை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
எனக்கு ஆக்சுவலி அப்போ டிவி தேவையில்லை. Because I am becoming more and more and more and more stronger and people. எதுக்கு நம்ம டிவிக்கு போகிறோம்?
ம்.
மக்கள் நம்மளை ரெகனைஸ் பண்ணணும்னு. ஸோ என்னோடய அட்வைசர்ஸ்லாம் என்ன சொன்னாங்க, ஓவர் எக்ஸ்போஸ் ஆகிடாதீங்க, டிவியில் நிறுத்திடுங்க. ஏன்னா டிவியும் சோஷியல் மீடியாவும் கன்வர்ஜ் ஆகிடுச்சு. நீங்கள் சோஷியல் மீடியாவில் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, there is no need to be in television. But டிவியில் இருக்கிறவங்களாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளை கூப்பிட்டாங்கன்னா நம்மளால் நோன்னு சொல்ல முடியாது. It's very difficult to say no since I am not gaining anything. And இந்த டிபேட்லலாம் போனால் நம்ம ரொம்ப பேசணும், கத்தணும், சண்டை போடணும். It It take tension ஆகிறேன்.
நீங்க டென்ஷன் வேற ஆயிடுறீங்க.
It takes a lot out of you. So you don't want to do it, but there is pressure on you to do it. But actually நான் நான் என்ன சொல்ல, நான் எஸ் சொல்லிடுறேன், but I should actually be saying no.
நீங்க எஸ் சொல்லிடுறீங்க, ஆனா நோ சொல்லியிருக்கீங்க. ம். ம்.
நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு இது மக்கள் மறந்துடுவாங்களோங்கிற பயம்தான்.
ம்.
So after much pushing over last six months I start, ஆறு மாதமாக I have reduce my
Tamil.
அப்பியரன்ஸ்
டிவியில்.
டிவியில்.
ம்.
இது என் பர்சனல் கேஸை வச்சு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் நிறைய டீல்ஸ் வரும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கீங்கன்னு வைங்க, உங்களுக்கு நிறைய பிராண்ட்ஸ் வரும்.
ம். ம்.
எந்த பிராண்டை என்டார்ஸ் பண்ணால் உங்கள் இமேஜ் அடிபடும், எந்த பிராண்டை என்டார்ஸ் பண்ணலன்னா உங்கள் பிராண்ட் அடிபடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். சில பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, லிக்கர் சரகேட் பிராண்டு கூட அட்வர்டைஸ் பண்ணுவாங்க காசுன்னா. அதில் அந்த சமயத்தில் டெண்டுல்கர் ரொம்ப கிளியராக இருந்தான், நான் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு நிறைய லாஸ் இருக்கலாம், பட் லாங் டேர்மில் உங்களுக்கு do damage to you. இன்றைக்கி பல பிளேயர்ஸ் பண்ணுறதை நான் ஒத்துக்க மாட்டேன், இன்க்ளூடிங் தோனி.
ம்.
ட்ரீம் லெவன் மாதிரி கேம்ஸை ஸ்பான்சர் பண்ணுறாங்க, which is nothing but gambling. சும்மா சுப்ரீம் கோர்ட்டில் போய் இது வந்து ஸ்கில் இன்வால்வ்டு டீம் பிக் பண்ணுறேன்னு, எந்த பிளேயர் என்னைக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கிறது is a random thing, and you picking from playing all over the world.
ம். ம்.
அப்புறம் எல்லாத்தையும் விட்டு நீங்கள் கிரிக்கெட்டே ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்து எவன் லெவனில் இருக்கான்னு பார்த்து அந்த டீமை ஆடணும், பிக் பண்ணணும், which is nothing but gambling. யாரால சொல்ல முடியும் பதினோரு பிளேயரில் இவன் ஆடுவான் இவன் ஆட முடியாதுன்னு? ஸோ நீங்கள் சூதாட்டம் பண்ணுறீங்க, இந்த அதை நீங்கள் ப்ரமோட் பண்ணுறீங்க.
அதை ப்ரமோட்டும் பண்ணுறீங்க.
நீங்களே என்ன சொல்கிறீங்க, it's a game of chance, risk நிறைய இருக்குது, ப்ளே சேஃப்டி. இது எப்படி நான் பார்த்து கேர்ஃபுல்லாக தம் அடினா, தம் அடித்தா நிக்கட்டின் போகும், உன் லங் போயிடும், லங் கருப்பாயிடும். இதில் நீ பார்த்து தியான்ஸே கேளுன்னா தியான்ஸே என்ன தம் அடிக்கிறது?
ம்.
So that is not, they are not able to say no, because வந்து the amount of money they are getting is huge. ரொம்ப நிறைய பணம் கிடைக்கிது, எல்லா கிரிக்கெட்டரும் ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
ம்.
கடைசியில் இப்போ என்ன ஆகிடுச்சுன்னா, இந்தியன் கிரிக்கெட் டீமே அதை ஸ்பான்சர் பண்ணுது, ட்ரீம் லெவனை இந்தியன் டீமே ஸ்பான்சர் பண்ணுது.
பியர்ஸ் பிராஸ்னன் ஒரு பான் பராக் மசாலாக்கெல்லாம் வந்தார்.
So நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, the money becomes very important.
James Bond Pierce Brosnan. ம்.
So இப்போ கிரிக்கெட் போர்டுக்கு no other big brand was willing to pay their money they were demanding, they were too greedy. So உன்னோட க்ரீடுக்காக நீங்கள் என்ன பண்ணுறேன்னா, நீ ஸ்போர்ட்டுக்கு லாங் டைம் டேமேஜ் வந்து இந்த இந்த மாதிரி கேம்பிளிங் சூதாட்டம்ங்கிறது லாங் டேர்ம் ஸ்போர்ட்டுக்கு டேமேஜ் பண்ணக்கூடியதை நீ வந்து என்டார்ஸ் பண்ணி மக்கள் அதை வயட வைக்கிற, அது நீ பண்ணிடக்கூடாது.
ம். நோ சொல்லியிருக்கணும்.
நோ சொல்லியிருக்கணும்.
அது உங்கள் ரெப்புடேஷன் அவ்வளோ ஸ்பாயில் பண்ணுது.
ஆ நீங்கள் பைஜூஸுக்கு நோ சொல்லியிருக்கணும். பைஜூனால உன் கிரிக்கெட் பிராண்டு பேர் தான் கெட்டு போச்சே தவிர பைஜூ கம்பெனியே இல்லை, கெயினும் பண்ணல. இப்போ நீங்கள் அடுத்த ஆளை கூட்டின்னு வந்தோடனே இதே தான்.
ம்.
Because நீங்கள் கேட்குற ப்ரைஸில் no responsible corporate wants to do it.
அந்த என்டார்ஸ்மெண்ட்டுக்கு அவங்க ப்ரைஸ் பண்ணுறது ரொம்ப காஸ்ட்லி.
ஆமாம், அதானே அர்த்தம்.
அப்ப எந்த பொருள் விக்காதோ, எந்த பொருள் சரியில்லையோ
எந்த பொருள் நியாயமும் தர்மமும் தப்பையோ அதை நீ அப்போ நான் நீ வில்ஸ் கப்பு சாம்ஸ் கப்புன்னெலாம் பண்ணின்னு இருந்த, அப்போ அதே சிகரெட் கம்பெனியை கூப்பிட வேண்டியது என்ன?
இல்லையோ.
நீ சிகரெட்டை பேன் பண்ணுவியா, ஆனால் இதை பண்ண மாட்டீங்க. ஸோ எதுக்கு எப்போ நீங்கள் நோ சொல்லணுங்கிறது ரொம்ப முக்கியம். இது பஃபெட்டை போய் கேட்டபோது பஃபெட் என்ன சொன்னான்னா, பத்து கேஸ் வந்ததுன்னா ஒம்பது கேஸ் நோ சொல்ல தெரியணும், நூறு கேஸ் வந்தால் தொண்ணூத்தொம்பது கேஸுக்கு நோ சொல்ல தெரியணும், ஆயிரம் கேஸ் என்கிட்ட வந்ததுன்னா nine hundred and ninety nine கேசஸுக்கு no சொல்ல தெரியணும். அதுதான் கேம்.
இது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் learn பண்ற ஸ்கில்லா இல்ல நீங்க
When whether you are able to two things you have to, இதில் வந்து ரெண்டு திங்கை வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணணும்.
ம். ம்.
ஒன்று உங்கள் இன்செக்யூரிட்டி, எனக்கு திரும்பி வாய்ப்பு கிடைக்குமோங்கிற insecurity, and second greed for money, immediate gratification.
Okay.
எனக்கு இமீடியட்டாக இன்றைக்கே காசு வேணும், ஐயா இன்றைக்கே இன்றைக்கே இப்போவே காசு, அது ஒன்று. அண்ட் எனக்கு திரும்பி வாய்ப்பு கிடைக்காதோங்கிற க்ரீடு.
அப்போ கிரீடும் பணமும் ஒரு டார்கெட்டா இல்ல அப்படின்னா அவங்களால ம்.
பணமும் டார்கெட் தான் பணம், பட் பணத்தை வந்து in long term good I should be willing to say no for short term gains. Marshmallow test தான்.
ஸோ பணம் இருந்துருச்சு அப்படின்னா I will say no for everything.
பணம் பசிச்சாலும் புலி பல்லு புல் திங்காது.
புல்லட்டிக்காது. ம்.
ஸோ உனக்கு பட்னியாக இருந்தால் கூட நீ சில த ethically you should say no.
ah. அது எத்திக்கலி.
Ethic அந்த ethical ethical and time management எல்லாத்துலேயுமே இதுதான் வழி.
Right sir. So ஆனால் அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா most of the people no அப்படின்றத சொல்ல தெரியாதவங்க தான் இன்னைக்கு இருக்காங்க.
எஸ், இன்க்ளூடிங் மீ, இதுதான் ப்ராப்ளம்.
அப்போ அது நிறைய இடங்கள்ல கிளாஷ் ஆகாதா சார்?
டெஃபினட்டாக ஆகும்.
எல்லா இடங்கள்லையும் எஸ் மட்டுமே போயிட்டு இருந்ததுன்னா.
என் ஒய்ஃபோட நான் வெளில போகிறேன்னு சொல்லியிருப்பேன்.
ம்.
டிவி கூப்பிட்டோன்னே என் ஒய்ஃபை விட்டு டிவியில் உட்காந்துட்டுருப்பேன். டெஃபினட்டாக எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் அடிக்கடி சண்டை தான் நடக்கும். இங்கே நீங்கள் இந்த ரூமில் நீ வரத்துக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க, யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க.
ம். Okay. Okay sir. The art of saying no is a real art.
Is very the real art, it's the most important art.
Okay sir. Thanks for sharing your knowledge and wisdom to us. Thank you sir.
Thank you sir. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும்.
இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.